வவுனியா நேரியகுளம் பகுதியில் வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பரல் ஒன்றில் நிலத்தின் கீழ் புதைக்கப்பட்ட எண்பத்து ஆறு கைக்குண்டுகளுடன் ஒருவர் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவால் கைது செய்யப்பட்டார். நேற்று முன்தினம் கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட முன்னாள் விடுதலை புலி போராளி எனப்படுபவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பிலிருந்து வருகை தந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகளோடு வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரும் இணைந்து செட்டிக்குளம், துட்டுவாகை மற்றும் நேரியகுளம் பகுதிகளில் உள்ள இரு வீடுகளில் சோதனைகளை மேற்கொண்டனர். இதன்போது நேரியகுளத்தில் வீடு ஒன்றின் அருகாமையில் பிளாஸ்டிக் பரல் ஒன்றினுள் எண்பத்து ஆறு கைக்குண்டுகள், டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிக்கான ரவைகள், கைத்துப்பாக்கிக்கான மூன்று ரவைகள், ஐயாயிரத்து அறுநூறு போதை மாத்திரைகள், பத்து கிராம் ஐஸ் போதை பொருள் என்பன நிலத்தின் கீழ் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டன. இதனை அடிப்படையாக கொண்டு அந்த வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு செட்டிக்குளம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தேடுதல் நடவடிக்கையின் போது வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக தலைமையில் போலீஸ் பரிசோதகர் ராஜபக்ஷ மற்றும் ராஜகுரு, போலீஸ் அதிகாரிகளான ரன்வேல, ரூபசிங்க, பாலசூரிய, சனுஷ், கேரத், சனத் பண்டார, திசாநாயக ஆகியோர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இதே நேரம் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து பின்னர் இராணுவத்தினரால் புனர்வாழ்வளிக்கப்பட்ட ரமேஷ் என்பவர் நேற்று முன்தினம் கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டார். கிரிபத்கொடை புதிய வீதியில் வைத்து பேலியகொடை போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்தனர். அவரிடமிருந்து டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்ற செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் அவர் இந்த துப்பாக்கியை தம் வசம் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிவப்பு நிற கார் ஒன்றில் வந்தவர்கள் அவரிடம் துப்பாக்கியை கையளித்து தங்களிடமிருந்து தகவல் வரும் வரை ஹோட்டல் அறையில் தங்கியிருக்குமாறு கூறி சென்றுள்ளனர். இதற்கிடையில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.